எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு லக்ஷ்மி கிச்சன் ரெசிபியில் ரொம்பவே சூப்பரான ஒரு ஆப்பம் தான். இப்போ எல்லோரும் செய்கிற மாதிரி இல்லாமல் ஒரு சில டிஃப்ரெண்ட்டோட நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஆப்பம் பார்க்க போகிறோம். அது என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு நீங்கள் வீடியோவை முழுமையாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். சில பொருளாக நம்ம எக்ஸஸாக சேர்த்துருக்கோம். சேர்த்து செய்யும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது இனிமேல் வெயில் காலம், நம்ம வெயில் காலத்துக்கு தகுந்த மாதிரி பொருளெலாம் நம்ம இதில் சேர்த்து செய்திருக்கோம். கண்டிப்பாக வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போது நம்ம வந்து ஆப்பம் செய்கிறதுக்கு நான் வந்து கரெக்டாக ஒரு அரை கிலோ அரிசி வந்து பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை கரெக்டாக ஒரு 3 ஹவர்ஸ் நல்லா இதை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ நம்ம அரைச்சி எடுக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, வெயில் காலத்துக்கு நம்ம இளநீர், இது இளநீரோட தண்ணி. இப்போ அதுதான் நம்ம சேர்த்து செய்ய போகிறோம். இன்னும் டேஸ்ட்டுக்கு தேங்காய் பூ இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம மாவு ரெடி பண்ண போகிறோம். இப்போது பாருங்கள், நான் மாவு வந்து நல்லா வந்து கிரைண்டரில் போட்டு இதை மாதிரி அரைச்சிருக்கேன். இதுன்னா நான் முழுசாக அரைக்கலை. இப்போ பாருங்கள், நான் தொட்டு காமிக்கிறேன் பாருங்கள். மாவு வந்து கொர கொரன்னு தான் இருக்குது, நல்லா மையலை இது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக இதுலேருந்து நம்ம எடுத்து வச்சுக்க போகிறோம். இது ஏன்னு நான் சொல்கிறேன், ஆனால் நம்ம மாவு அரைக்கும் போது கொஞ்சமாக வந்து இதில் நம்ம வந்து ஒரு 2 கரண்டி மாவு மட்டும் மாற்றி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் வந்து இந்த ஆப்பம் வந்து ஸ்பெஷல், வந்து ரொம்ப ஸ்பெஷல் இது. இதை நம்ம எடுத்து வச்சுட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம மாவில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பூ, அதை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். பாருங்கள், கரெக்டாக நான் வந்து ஒரு மூடி திருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கறது வந்து உங்களோட அளவு தான், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த மாவு, அதை அப்படியே அதில் சேர்த்துட்டு இதில் கரெக்டாக வந்து ஒரு 2 கிளாஸ் அதே அளவில் தண்ணி ஊற்றி நம்ம சேர்த்துருக்கோம். இது பேர் வந்து குறுக்கு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம ஆப்பத்தில் இதே மாதிரி மெத்தடில் நம்ம வேக வச்சு சேர்க்கும் போது ஆப்பம் வந்து ரொம்பவே சாஃப்டாக நல்லா சூப்பராக வரும். அதுக்காக தான் இது சேர்க்கறது. இதே மாதிரி நம்ம இங்கே பாருங்கள், நல்லா வேக வச்சுருக்கோம். நல்லா அந்த மாவு நல்லா வெந்து வந்துருச்சு, தண்ணியும் ட்ரை ஆயிடுச்சு. நம்ம மாவும் இந்த பக்கம் நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், சூப்பராக அரைச்சாச்சு. நல்லா தேங்காய்லாம் நல்லா மஞ்சிருச்சு இதில். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த குறுக்கு மாவு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து இதில் அப்படியே சேர்த்துக்கலாம். இது வந்து சேர்த்து இதே மாதிரி செய்து பாருங்கள், கண்டிப்பாக ரொம்ப நல்லா வரும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஆப்பம். இப்போ இந்த குறுக்கை வந்து இதில் சேர்த்துட்டு எல்லாம் இது ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இன்னும் ஸ்பெஷல் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள் பார்க்கலாம். நம்ம பாருங்கள், நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த பாருங்கள் மாவு வந்து இதே மாதிரி பக்குவத்தில் தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி ஆகிடக்கூடாது. இப்போ இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு இளநியோட தண்ணி வச்சுருக்கோம். இப்போ அந்த தண்ணியை வந்து நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். மாவு வந்து ரொம்பவும் தண்ணி ஆகிடக்கூடாது, ஆப்பம் வராது. கரெக்டான பக்குவத்தில் இருக்கணும். இப்போ வந்து இதை வந்து நம்ம ஒரு 4 ஹவர்ஸ்லேருந்து 5 ஹவர்ஸ் வந்து நம்ம மாவை வந்து புளிக்க வைக்க போகிறோம். இப்போது கரெக்டாக வந்து நான் ஒரு 5 ஹவர்ஸ்க்கு அப்புறம் நான் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இதில் ஒரு பபுள்ஸ் மாதிரி வந்திருக்கு பாருங்கள் இந்த மாவில். இதுதான் வந்து மாவு வந்து நல்லா நம்மளுக்கு புளிச்சு வந்திருக்குது அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். இந்த மாதிரி பபுள்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் மாவு நல்லா ஆப்பம் வந்து நல்லா வரும். இப்போ இதில் அதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஆப்பத்தில் எப்போவுமே சர்க்கரை சேர்க்கும் போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம முன்னாடி சால்ட்டு சேர்க்கலை, இப்போ அதனால தான் இப்போ சேர்த்துருக்கோம். நீங்கள் வேணும்னா முன்னாடியே கூட சேர்த்து இந்த மாதிரி கலக்கிக்கலாம். இப்போ இவ்வளோ தான் ஆப்ப மாவு ரொம்பவே ரொம்ப சூப்பராக நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம ஆப்பம் வந்து விட வேண்டியது தான். இப்போ நம்ம ஒரு கடாய் வச்சுட்டு, ஆப்ப கடாய் இது ரொம்ப குட்டியாக உள்ளது தான் எங்கிட்ட இருந்தது. உங்ககிட்ட பெருசு இருந்தால் நீங்கள் பெருசில் கூட செய்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கரண்டி மாவு விட்டுட்டு நல்லா எடுத்து இந்த மாதிரி நம்ம வந்து ஆப்பத்துக்கு நம்ம ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா கலக்கி இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு நடுகுண்டில் கொஞ்சமாக மாவு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இதுதான் ஆப்பம் விடுறது கரெக்டான ஸ்டேஜு. பாருங்கள், ஆப்பம் வந்து மாவு கரெக்டாக இருங்கிறதுக்கு அர்த்தமே வந்து இந்த மாதிரி இட்ட உடனே நல்லா அப்படியே புள்ளி புள்ளியாக வரும். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து தேவைன்னா ஆயில் விட்டுக்குங்க. நான் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் விட்டுட்டு நல்லா மூடி வச்சு நம்ம இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக வைக்க போகிறோம். பாருங்கள், நல்லா வந்து அந்த சுற்றிலும் மொறு மொறுன்னு வந்திருக்கு. நடுகுண்டில் ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். ஆப்பம் வந்து இதுதான் பக்குவம். இதே மாதிரி வந்தால் தான் ஆப்பம் சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரொம்பவே நல்லா அருமையாக வந்திருக்கு. இன்னும் சுற்றிலும் மொறு மொறுன்னு நடுகுண்டில் வந்து ஸ்பாஞ்சு மாதிரி இருக்குது. ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் ரெண்டாவதும் செய்து எடுத்துட்டேன். கரெக்டாக நான் வந்து ஒரு இது மூணாவது செய்திருக்கேன், 3 போல் செய்துட்டேன். இப்போ இவ்வளோ தான். நம்ம இதே மெத்தடில் நீங்கள் மாவு அரைச்சிட்டு நீங்கள் செய்து பாருங்கள். நான் இதுக்கு வந்து ஒரு பட்டாணி குருமா வந்து வச்சுருக்கேன் சைடிஷாக. ரொம்பவே சூப்பராக இருந்தது ரெண்டும் சேர்த்து சாப்பிடும் போது. இப்போ பாருங்கள், ஆப்பம் வந்து நான் எடுத்து காமிக்கிறேன். ரொம்ப அருமையாக வந்துருந்துச்சு பாருங்கள். இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். இப்போ செய்து பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நான் இதுக்கு வந்து ஆப்பத்துக்கு வந்து வெஜிடபிள் பட்டாணி குருமா வச்சுருக்கேன். இது வந்து அடுத்த வீடியோவில் வரும், கண்டிப்பாக பாருங்கள். பார்த்துட்டு அது எப்படி இருந்ததுங்கிறதையும் உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இதே மாதிரி ஆப்பம் நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் பட்டாணி குருமாவும். உங்களுக்கு தேவைன்னா இதே மாதிரி வெஜிடபிள் போட்டும் வச்சுக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்தது. நாங்கள் செய்து சாப்பிட்டோம், நீங்களும் வீட்டில் செய்து சாப்பிடுங்க, என்ஜாய் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். உங்கள் லக்ஷ்மி.